எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருவருட்பய சாரி திருவிளையாடற் புராணம் பார்க்குறோம். அதில் இன்றைக்கு பார்க்குறது இருபத்தி ரெண்டாவது படலம், யானை எய்த படலம். அபிடேக பாண்டியன் முடிஞ்சு விக்கிரம பாண்டியன் வாரார். இதில் அபிடேக பாண்டியன் எல்லாம் நாங்கள் இருபத்தி ஓராவது படலத்தில் பார்த்துட்டோம். இப்போ விக்கிரம பாண்டியன் கதை எப்படி யானையை கொன்றதுன்றதை பார்க்கலாம். சிவபெருமான் விக்கிரம பாண்டியன் திக்குகளிலும் பூமியினும் உள்ள அரசர்களாலே திரையாக தரப்படும் செல்வம் நிறைவெய்த கலியாகிய பகையை ஓட்டெடுப்ப செங்கோலோச்சி முறை செய்வானாயினான். அப்ப அபிடேக பாண்டியன் மகன் தான் விக்கிரம பாண்டியன். அவர் எல்லா திக்குகளையும் திரையாக திரை கொடுக்கிறது தானே, அதெல்லாத்தையும் இரண்டு செங்கோல் ஆட்சி நடத்துறார். அவற்றை ஆட்சி வந்து செங்கோல் ஆட்சி. பௌத்தம் ஆறுகத முதலிய புறச்சமயங்களாகிய கலைகளை களைந்து, இவர் வந்து சைவம். அப்ப பௌத்தம் ஆறுகதம் என்று நிறைய புறச்சமயங்கள் இருக்கு. நாங்க சைவ சித்தாந்தத்துல பாக்குறோம் தானே, புறச்சமயம் புறப்புறச்சமயமாக என்று நிறைய சைவ சித்தாந்தத்துல இருக்கு. அப்ப இங்க புறச்சமயங்களை களைந்து அண்டா அதை நீக்கி வேதத்தாலும் சிவாகமத்தாலும் உணர்த்தப்படும் சைவ சமயமாகிய பயிரை வளர்ப்பான் ஆயினான். அப்ப வேதத்தாலையும் சிவாகமத்தாலையும் தான், வேதமும் சிவாகமமும் எங்களுக்கு இறைவனால தரப்பட்டது. அந்த பயிரை சைவ சமயமாகிய பயிரை வளர்க்குகிறார். தன்கீழ் வாழ்வோர் யாவரும் விதி மார்க்கத்தினும் பக்தி மார்க்கத்திலும் வலுவாதொழுகி அவைகளாலே பிறற்பாலனவாகிய பயன்களை பெற்றுய்யும் பொருட்டு. அப்ப தனக்கு கீழே தன்னுடைய குடிமக்களுக்கு, அரசன் தான் இவர், அவருக்கு கீழே இருக்கிறவைக்கு விதி மார்க்கத்தாலையும் பக்தி மார்க்கத்தில இருந்தும் வலுவாதொழுகி அவைகளாலே பிறற்பாலனவாகிய பலன்களை பயன்களை பெற்றுய்யும் பொருட்டு அவைகளை தரும நூல் வழியே நடத்துவான் ஆயினான். அவர்களை யார அந்த குடிமக்களை தர்ம நூல் வழியை தான் வழி நடத்துறான். ஏனென்றால் அரசர்களுக்குமே கட்டுப்பாடுகள் எல்லாமே இருக்குது. அர்த்த சாஸ்திரத்தில எல்லாம் நாங்க பார்த்தோம் அதே போல. அப்ப இங்க அறநெறி வழுவாமல் அவன் வழி நடத்துறான். அந்த குடிமக்களையும் தரும நூல் வழியே வழி நடத்துறான். சோமசுந்தர களவு சோமசுந்தர கடவுளுடைய விமானத்தருகே வட பக்கத்திலே ஒரு திருக்கோயில் செய்வித்து. அப்ப என்ன சொல்லப்படுது? சோமசுந்தர கடவுளுடைய விமானத்துக்கு அருக, சோமசுந்தர கடவுளுடைய விமானத்துக்கு அருக வடக்கு பக்கத்துல ஒரு திருக்கோயில் செய்வித்தண்ட அமைச்சு அதிலே சித்த சுவாமியுடைய திருவுருவத்தை பிரதிஷ்டை செய்து அவருக்கு தொண்டு செய்வான் ஆயினான். அப்ப அந்த வடக்கு பக்கத்துல சித்த சுவாமி நாங்க பார்த்த நாங்கள் இல்லை, எல்லாம் வல்ல சித்தரண்டு. இது கண்டினியூ எப்படி நாங்க சைவ சித்தாந்தம் படிக்கிறோமோ அதுன்ற போல தொடராத்தான் இந்த கதைகளுமே வந்து கொண்டிருக்குது. முதலாவது படலம் அறிமுகத்துல இருந்து. அப்ப சித்த சுவாமியை பற்றி எல்லாம் வல்ல சித்தரண்டு பார்த்தனாங்க. அப்ப அந்த சித்த சுவாமியின் திருவுருவ படத்தை பிரதிஷ்டை செய்து அவருக்கு அந்த பிரதிஷ்டைக்கு அந்த திருவுருவத்துக்கு தொண்டு செய்து கொண்டு வாரார். யாரு? விக்கிரம பாண்டியன். இப்படி ஒழுகு நாளிலே சூரிய குலத்துதித்த சோழராசன் ஒருவன் காஞ்சி நகரத்துள்ளவன். அப்ப இப்படி இவர் அவரை வணங்கி கொண்டு வார காலத்துல சூரிய குலம் சந்திர குலம் என்றெல்லாம் நாங்க முந்தியும் பார்த்தோம். அப்ப சூரிய குலத்தில வாழ்ந்தவர், உதித்தவர் என்றா பிறந்தவர் சோழராசன் ஒருவன். சோழன், இவர்கள் வந்து பாண்டியர், சேர சோழ பாண்டியர் என்று இருக்குதானே. அப்ப இந்த சோழ மன்னன் வந்து காஞ்சி நகரத்துள்ளவன். அவர் காஞ்சி நகரத்துள்ளவன். சமணர்களை போதிக்கும் புறச்சமயமாகிய ஆறுகத மதத்திலே நின்று கொண்டு. அப்ப இந்த சோழ மன்னன் என்ன செய்கிறார் என்றா, சமணர்கள் போதிக்கும் பௌத்தம் சமணம் என்று நாங்க பார்த்து நாங்கள் இல்லையே புறச்சமயம். அப்ப இங்க சமணர்கள் போதிக்கிற புறச்சமயமாகிய ஆறுகத மதத்திலே நின்று கொண்டு. அப்ப இந்த சோழ மன்னன் தான் சமணர்கள் போதிக்கிற ஆறுகத புற மதத்தில நிற்கிறார், புறச்சமயம். பாண்டியனுக்கு பகைவனாயினான். அப்ப அதில இருந்து இவர் பாண்டியனுக்கு, யாரு? இந்த விக்கிரம பாண்டியனுக்கு இந்த சூரிய குலத்துதித்த சோழராசன் ஒருவன், அவர் இவருக்கு பகைவராகிறார். அவன் தான் சிவபெருமானுக்கு மெய்யடியானாகிய பாண்டியனை எதிர்த்து பொருது வெல்லுதற்கு இயலாமையால். அப்ப பாண்டியன் வந்து இந்த விக்கிரம பாண்டியன் வந்து சிவபெருமானுக்கு மெய் அன்பர். இப்ப நாங்கள் இந்த புராணம் முடிய திருவாத ஊரர் புராணம் பெரிய புராணங்கள் எல்லாம் படிக்கிறதுக்கு இருக்கிறோம். அப்ப அதில அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எல்லாம் வருவினாம். அப்ப அதிலே எப்படி மெப்பொருள் நாயனார் ஒரு ஆள் வந்து அவரை வெல்ல முடியாமல் மாறு வேடம் பூண்டு கொலை செய்தாரோ அது போல இவரையும் வஞ்சகமா சூழ்ச்சி செய்து கொல்ல போறார். இவர் சிவபெருமான் மெய் அன்பர், ஆறு விக்கிரம பாண்டியன். அப்ப அவரை எதிர்த்து வெல்ல முடியாமையால இயலாமையால வஞ்சனையினால் கொல்ல நினைத்து அஞ்சனம், கிரவுஞ்சம், கோவர்த்தனம், திரிகூடம், காஞ்சி, யானைமலை, ஏமகூடம், விந்தம் என்னும் எட்டு மலைகளிலும் உள்ள சமண குரவர்கள் எண்ணாயிரவரையும் ஓலை விடுத்து தன்னிடத்தே அழைப்பித்து அவர்களை நோக்கி. அப்ப என்ன சொல்றாருண்டா, இந்த விக்ரம பாண்டியனை இவரால் எதிர்த்து வெல்ல முடியல, இயலாமையில வஞ்சனையால அவரை வெல்றதுக்கு இருக்கிறார். அப்ப எட்டு விதமான மலைகள், எட்டு மலைகள் எங்கெங்க எந்தெந்த இடத்துல திருப்பி சொல்றேன். அஞ்சனம், கிரவுஞ்சம், கோவர்த்தனம், திரிகூடம், காஞ்சி, யானைமலை, ஏமகூடம், விந்தா, இந்த எட்டு மலைகளிலையும் சமணர்கள் இருக்கணுமா. சமண குரவர்கள் எட்டு மலைகளிலையும் இருக்கிற சமண குரவர்கள் எண்ணாயிரம் பேர். எண்ணாயிரம் பேருக்கும் ஓலை அந்த தகவல் கொடுத்து, ஓலையண்டா ஓலை விடுத்தண்டா பழைய காலத்துல அப்ப தகவல் கொடுக்கிற தகவல் கொடுத்து எல்லாரையும் அழைப்பித்து அவர்களுக்கு நோ அவர்களுக்கு என்ன சொல்றாருன்றத பார்ப்போம். அவர்களை நோக்கி, நீங்கள் அபிசார ஓமம் செய்து பாண்டியனை கொன்றீர்களாயின். அப்ப அவர்களுக்கு என்ன சொல்றாருண்டா, அபிசார ஓமம் செய்து, ஹோமங்கள்ல நிறைய வகைகள் இருக்கு. அப்ப இதுல அபிசார ஓமம் செய்து பாண்டியனை கொன்றீர்களாயின், இந்த ஓமத்தை செய்து நீங்க பாண்டியனை கொன்றால் எனது நாட்டிலே உங்களுக்கு பாதி தருவேன், போச் செய்யுங்கள் என்றான். அப்ப நீங்கள் அவரை இந்த ஓமம் செய்து வெண்டீங்கள் என்றால், அவரை கொன்று அவரை வெண்டீங்கள் என்றால் என்னுடைய நாட்டிலே இருந்து, தந்த சோழராசன் அவர் சொல்ற தந்த நாட்டிலிருந்து பாதிய உங்களுக்கு நான் தருவேன், இந்த ஹோமத்தை போய் செய்யுங்க. தவத்தின் மறைந்து கொலையே செய்தொழுகும் சமண குரவர்கள் அதற்கு உடன்பட்டு போய் பாலியாற்றங்கரையிலே மூன்று காதம் அளவினதாகிய ஒரு வேள்விச்சாலை அமைப்பித்து. அப்ப அவர்களும் இவர் சொல்றத கேட்டு என்ன செய்யணும், பாலியாற்றங்கரையில போய் மூன்று காத அளவினதாகிய ஒரு வேள்விச்சாலை அமைப்பித்து, மூன்று காதம் அளவினண்டா அங்க அந்த அளவு முறையில சொல்லுது, நீள மகலம் மாதிரி ஒரு வேள்விச்சாலை ஒன்று அமைப்பிக்கினான். அதுகில ஒரு யோசனை அகலம் தோண்டி, யோசனை காதம் எல்லாம் அந்த அளவு முறைகள் தான். அப்போ ஒரு யோசனை அகலம் தோண்டி, எவ்வளவு ஆழமண்டத்தை சொல்லிக்கணும், எவ்வளவு ஆழமண்டதை தான் ஒரு யோசனை அகலம் தோண்டி எட்டு கோணமுடைய ஒரு ஓமகுண்டம் செய்து, எட்டு கோணமா இந்த இருக்குது அந்த ஓமகுண்டம், ஒவ்வொரு கோணம் எட்டு கோணங்களா இருக்குது.
செய்து நச்சு விறகினாலும் நச்சு விறகினாலையும் என்னென்ன அதுக்கு போடினம்னு பாருங்க. ஒரு ஹோமம் எட்டு எட்டு முக்கோணமுடைய ஹோம ஓமகுண்டம் செய்து அதுக்குள்ள நச்சு விறகினாலும் வேப்பெண்ணெயினாலும் நச்சு பிராணிகளது மாமிசத்தினாலும் மிளகு பொடி ஊறிய எண்ணெயினாலும் அபிசார ஓமம் செய்தார்கள். அப்ப இவ்வளத்தையும் போட்டு அந்த ஓமம் செய்யினம். அந்த ஓமத்துக்கு என்ன பேர்? அபிசார ஹோமம். ஹோமம் செய்யினம். அப்பொழுது அக்குண்டத்தினின்றும் ஒரு பெரிய யானை எழுந்தது. அப்ப இவைகள் இப்படி ஹோமம் செய்யக்க அந்த குண்டத்தில இருந்து, ஓம குண்டத்தில இருந்து ஒரு பெரிய யானை ஒன்று வருகுது. அதை சமண குரவர்கள் பார்த்து, நீ விரைந்து போய் பாண்டியனை மதுரையோடும் அழித்து விட கடவாய். அப்ப அந்த யானையை பார்த்து சமண குரவர்கள் சொல்லினா, நீ போய் பாண்டியனை மதுரையோடு அழிச்சிடன்னு சொல்லி சொல்லி போட்டு தென்திசைக்கு செல்ல ஏவி விட்டு தாங்களும் சோழனுடைய சேனைகளோடு அவ்யானையை சூழ்ந்து சென்றார்கள். அப்ப நீங்களும் போய் அந்த யானையை போய் கொல்ல சொல்லி போட்டு தாங்களும் அந்த யானைக்கு பின்னுக்கு சோழனுடைய அந்த சோழராசன் தான் இதெல்லாம் இந்த சமண குரவர்களை வச்சு செய்விக்கிறார். அவரோட சேர்ந்து அவருடைய சேனைகளோட சேர்ந்து இவர்களும் அந்த யானைக்கு பின்னுக்கு போயினார். யானை இடி போல் ஆர்த்து ஏழு கடல் போல் மதம் பொழிந்தது. அப்ப யானை இடி போல் அந்த மதம் கொண்டுதானே வருகுது. அப்ப ஏழு கடல் மதம், அப்ப ஏழு கடலும் எப்படி வேற இருக்கும் பொங்கிச்சு அந்த சுனாமி வந்தா ஏழு கடல் மதம் பொழிந்து வடவாமுகாக்கினி போல கண்ணி நின்றும் அக்கினி சிந்தி இயமனும் திக்கு யானைகளும் அஞ்சி நடுநடுங்கச் சென்று மதுரையிற் புக்கது. இவ்வளவு இதுகளோடையும் அந்த யானை போகுது, மதுரைக்குள்ள போயிட்டு. அதை கண்டவர்கள் விரைந்து ஓடிப்போய் விக்கிரம பாண்டியனுக்கு விண்ணப்பம் செய்தார்கள். அப்ப இப்படி யானை மதம் கொண்டு ஏழு கடல் வடவாமு ஆக்கினி எல்லாம் சேர்ந்த மாதிரி வரைக்கும் அதை பார்த்துட்டு மக்கள் போய் விக்கிரம பாண்டியனுக்கு சொல்லினான். உடனே பாண்டியன் மனங்கலங்கி திருக்கோயிலை அடைந்து சோமசுந்தர கடவுளை வணங்கி, எம்பெருமானே, இவ்யானையை கொன்று தமியேனை காத்தருளும் என்று பிரார்த்தித்தான். அப்ப மக்கள் போய் அரசனிட்ட விக்ரம மன்ன விக்ரம பாண்டியன்கிட்ட சொன்ன உடனே அவர் கோயில்ல போய் கடவுள்கிட்ட வேண்டார், இந்த யானையை கொலை செய்து எங்கள் எல்லோரையும் காப்பாற்ற சொல்லி.
அப்பொழுது ஆகாயத்தினின்றும் பாண்டியனே, நாம் ஒரு வில் வீரனாகி உன் பகைவர்களை விடுத்த யானையை கொல்வோம். அதற்கு முன்னே இந்நகரத்துக்கு கிழக்கு திக்கிலே அட்டாள மண்டபம் செய்விக்க கடவாயென்று ஒரு அசரீரி எழுந்தது. ஒரு அசரீரி வாக்கெழுந்தது. அப்ப இவர் கும்பிட்ட உடனே ஆகாயத்தில இருந்து ஒரு அசரீரி வாக்கு வருது. நான் ஒரு வில் வீரனாக வந்து அந்த யானையை கொண்டு இந்த நகரத்தை காக்கிறேன். இங்க இவர் இருக்கிற நகரத்தை. அதுக்கு முதல் நீ கிழக்கு பக்கத்திலே ஒரு அட்டாள மண்டபம் செய்விக்க சொல்லி சொல்றார். பாண்டியன் அது கேட்டு மனமகிழ்ந்து விரைந்து சென்று பதினாறு தூண்களை உடைய ஓர் அட்டாள மண்டபம் செய்வித்தான். அப்ப அவர் சொன்ன உடனே இவர் அதை கேட்டு உடனடியாக போய் பதினாறு தூண்கள் வச்சு ஒரு அட்டாள மண்டபம் செய்விக்கிறார். சோமசுந்தர கடவுள் இரண்டு திருச்செவிகளிலும் சங்கு சங்கு குண்டலங்களிட்டு குடுமியிலே மயிற்றோகை சூட்டி அவரை வர்ணிக்கணும். எப்படி அந்த சோமசுந்தர கடவுள் வாராரண்டது. ரெண்டு திருக்க செவிகளிலும் சங்கு குண்டலங்கள் சங்க குண்டலங்களிட்டு குடுமியிலே மயிற்றோகை சூட்டி அரையில செந்நிற கச்சை கட்டி உடைவாள் கட்டி திருவடிகளிலே செருப்பு மாட்டி முதுகிலே அம்புரா தூணி கட்டி அம்புரா துணி கட்டி புயத்தினிட்ட வில் வில்லினங்கொண்டு வில்லினோடும் சாரி புயத்தினிட்ட வில்லினோடும் கரு நிறமும் காளை பருவமும் உடைய வில் வீரராய்த் தோன்றி அவ்வட்டாமாலை மண்டபத்தின் மீதேறி பாண்டியனுடைய இடுக்கணை நீக்கும் பொருட்டு அவ்யானையின் வரவை நோக்கி நின்றார். அப்ப இப்படியான உருவம் தாங்கி ஒரு வில் வீரரா அவர் யார்? அந்த பாண்டியன் அமைச்சவர் தானே அட்டாள மண்டபம். அதில் ஏறி பாண்டியனுடைய இடுக்கண்ணி என்றா துன்பம், இடுக்கண்ன்றது துன்பத்தை நீக்கிறதுக்கு அதில் ஏறி நிற்கிறார். யானையை எதிர்பார்த்து கொண்டு நிற்கிறார். ஐந்து கூப்பிடு தூரத்தில் அவ்யானை வருதலை கண்டு தங்க வில்லை வளைத்து நாண் பூட்டி திருவிரலினாலே தெறித்து பேரொலி செய்து நாரசிங்காஸ்திரத்தை தொடுத்து விட்டார். அப்ப அங்க அஞ்சு கூப்பிடு தூரத்துல அந்த யானை வர்றதை பார்த்துட்டார். வந்த உடனே தங்க வில்லு, அவற்ற வில் வந்து தங்க வில்ல வளைச்சு நாண் பூட்டி திருவிரலினால அதை பேரொலி இழுக்க செய்ற. என்ன அஸ்திரம் விடுகிறாருண்டா நார சிங்க அஸ்திரம் என்று சொல்லப்படுகிறது. இப்ப ஒவ்வொரு அஸ்திரம் இருக்குத்தானே. அர்ஜுனன் பாசுபத அஸ்திரத்தை பெற்றார் தவம் செய்து, இவர் விடுகிறது நாரசிங்க அஸ்திரம்.
தொடுத்து விட்டார். அது விரைந்து சென்று அவ் யானையின் மதத்தை கிழித்தது. அப்ப அந்த அஸ்திரம் வந்து யானையின் மதத்தை போய் கிழிச்சிட்டது. யானை அலறி கொண்டு விழுந்திறந்தது. அப்ப அந்த யானை வந்து அலறி அது இவற்றை அம்பு விட்டா சரிதானே, அது இறந்துட்டது. அது கண்ட விக்கிரபாண்டியன் மனமிக மகிழ்ந்து யானையோடு வந்த சமணர்களையும் சேனைகளையும் கண்டு கோபிக்க அவன் குறிப்பின் வழியொழுகும் அரசர்கள் விரைந்து போய் சமணர்களை முடுக்கி கையிற் தண்டங்களால் அவர்களை அடித்தும் அவர்களுடைய கையிற் கரகங்களை தூளாகத் தகர்த்தும் அவர்களுடுத்த பாய்களை துணிபட கிழித்தும் பலரை கால்வாயில் விடுத்தும் சிலரை மானம் போக்கியும் விட்டார்கள். அப்ப யானை இறந்த உடனே விக்கிரபாண்டியனுக்கு சந்தோஷம். அப்ப யானையோடு வந்த சமணர்கள் என்ற சேனியையும் கண்டு கோபிக்க அவன் குறிப்பறிந்து அவனோடு இருந்த அரசர்கள் எல்லாரும் அவன் சமணர்களை முடக்கியண்டா ஒன்று அந்த தெரியும் தானே, முடக்கி கையிற் தண்டங்களால கையில இருக்கிற அந்த தண்டங்கள் இருக்கும் தானே, அவர்களை அடித்து அவர்களுடைய கரங்களை தூளாக தகர்த்து பிறகு உடுத்த பாய்களை துணிப்பட கிழித்தும் அவர்கள் உடுத்த பாய்களை அவர்களுடைய கையிற் கரங்களை கரங்களை தூளாக தகர்த்தும் இப்படி ஒவ்வொன்றும் செய்கிறேன். கால்வாயில விடுத்தும் பிறகு சிலரை மானம் போக்கியும் என்று ஒவ்வொன்றும் சொல்லி அவர்களை கலைச்சு போட்டினான். விக்கிரம பாண்டியன் அட்டாலை மண்டபத்திருந்த வில்வீரருடைய திருவடிகளை கையினாலே பற்றி கொண்டு, எம்பெருமானே, நீர் இங்கே இப்படியே எக்காலமும் எழுந்தருளியிரும் என்று பிரார்த்தித்தான். அப்ப எல்லாம் முடிஞ்ச பிறகு அட்டால மண்டபத்துல சோமசுந்தர கடவுள் தான் வில்வீரர் அங்க இருந்தவர். அவற்றை திருவடிகளை கையினால பற்றி கொண்டு இப்படியே நீர் இந்த மண்டபத்திலேயே எந்த காலமும் எப்போதும் இருமென்று சொல்லி வேண்டுறார். சிவபெருமான் அதற்கு உடன்பட்டருளினார். சிவபெருமானும் அதுக்கு ஓமென்று சொல்றார். பாண்டியன் பின்னும் சில வரங்களை பெற்று கொண்டு சென்றான். அதுக்கு பிறகும் சில வரங்களை பெற்றிருக்கிறார் பாண்டியன். அவன் சோமசுந்தர கடவுளை வந்து வழிபட்டு கொண்டு வருநாளிலே ராசஸ் ராசசேகரன் என்னும் புத்திரனை பெற்று அரசு செய்து கொண்டிருந்தான். அப்ப அபிடேக பாண்டியன்ற புத்திரன் விக்ரம பாண்டியன், விக்ரம பாண்டியன்ற புத்திரன் வந்து ராசசேகரன். இனி இராசசேகரன் கதை வரும். அப்ப ராசசேகரனை பெற்று அரசு செய்து கொண்டிருக்கிறார். சிவபெருமான் யானை மீது தொடுத்த அஸ்திரம் அங்கே நரசிங்க ரூபமாக எழுந்தருளியிருந்தது. அப்ப சிவபெருமான் யானை மீது தொடுத்த அந்த அஸ்திரம் வந்து அங்க நரசிங்க ரூபமாக எழுந்தருளி இருக்கலாம் அந்த இடத்துல. உருத்திரமூர்த்தியுடைய வீரசத்திலே சில தரித்து இரணியனுடைய மார்பை கிழித்த அந்த நரசி அந்நரசிங்கத்தை உருத்திரமூர்த்தியினுடைய வீரசத்திலே சில தரித்து இரணியனுடைய மார்பை கிழித்த அந்நரசிங்கத்தை ரோச ரோமச முனிவர் அங்கு வந்தடைந்து தம் பெயராலே ஒரு தீர்த்தமுண்டாக்கி வழிபட்டு வரம் பெற்றார். பிரகலாதனும் அங்கே தவம் செய்து ஈரில்லாத வரத்தை அடைந்தான் என்று சொல்லப்படுது. இங்க இரணியன்ற மார்பையும் கிழிச்சது அந்த நரசிங்கத்தை, கிழித்த அந்த நரசிங்கத்தை ரோமச முனிவரும் அங்கு வந்தடைந்து தம் பெயராலே ஒரு தீர்த்தம் உண்டாக்கி, அன்னைக்கு அவற்றை பெயராலே ஒரு தீர்த்தம் உண்டாக்கி வழிபட்டு வந்திருக்கிறான். பிரகலாதனும் அங்க தவம் செய்து ஈரில்லாத வரத்தை அடைந்தான் என்று சொல்லப்படுகிறது. யாரும் போனீங்களா அந்த இடத்துல இப்படி இருக்குதான்னு பாருங்க. நரசிங்க ரூபமாக எழுந்தருளி இருக்கலாம். யாரு அந்த சோமசுந்தர கடவுள் விட்ட அந்த அஸ்திரம், யானையை கொன்ற அஸ்திரம் வந்து நரசிங்க ரூபமாக இருக்குதென்று சொல்லப்படுகிறது. இதுதான் யானை எய்த படலம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த படலம் இருபத்தி மூன்றாவது விருத்த குமார பாலரான படலம். அதுவும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. விருத்தரண்டது வயசு போனவர் குமாரராகிறது. அதை நாங்கள் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இதுல சில பழைய காலத்து தமிழ் சொல்லுகள் எல்லாம் இப்ப இது வழக்கில இல்லையென்று நினைக்கிறேன். சில சொற்களே எங்களுக்கே தெரியாமல் இருக்குது. இது பழைய புத்தகம், பழைய தமிழ் சொற்களோட இருக்குது. அப்ப அதை நீங்களும் பாருங்க. இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி. இனி உங்களோட கருத்துக்கள், சொற்கள் அதுகளை நாங்கள் கலந்துரையாடல்ல பார்க்கலாம். நன்றி.